Hello friends, welcome to my channel. Knock out episode 4. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் 4க்குள்ளே போகலாமா? எபிசோட் 4 ஸ்டார்ட் ஆகும்போதே அன்னைக்கு கிஸ் பண்ணிட்டு இருந்தானுங்கல்ல, அதோட கண்டினியூட்டி தான். அங்கே ரிங்குக்குள்ளே கிஸ் பண்ணாங்க, இப்போ ரூம்குள்ளே வந்தாச்சு. வந்தோன்னே என்ன நடக்கும், ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ஒரு ரொமான்டிக் சீன் தான் கொஞ்சம் டீப்பாக அப்படியே போய்கிட்டே இருக்கு. போயிட்டே இருக்கும்போது ரெண்டு பேருக்கு இடையில கரடி வந்த மாதிரி ஒரு கால் வருது. அந்த தாய்ப்பொன் கிட்ட இருந்து தான் கால் வருது தன்னுக்கு. பட் தன்னுக்கு போன் எடுக்கலாம் தோணலை, போடா நீ வேற கடுப்பாக்குற அப்படிங்கிற மாதிரி போனை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு மறுபடியும் அவன் பண்ணிட்டு இருந்த ஒர்க்கை கண்டினியூ பண்றான். அப்படியே டீப்பா போய்கிட்டே இருக்க நீ ஓகேவான்னு சொல்லி கீன் கிட்ட பெர்மிஷன் வேற கேட்கறான். அவனும் ஓகேன்னு சொல்ல ஆரம்பிக்கலான்னு போக மறுபடியும் தாய்ப்பொன் கால் பண்ணிட்டே இருக்கான். கீனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, மூடை வேற சேஞ்ச் பண்றானேங்கிற மாதிரி முதல்ல பேசிட்டு வா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே வெயிட் பண்ணுங்கிற மாதிரி அவனும் போன் அட்டன் பண்றான். லவுட் ஸ்பீக்கர்ல போட்டுட்டு தான் அவனும் பேசிட்டு இருக்கான். தைப்பொன் சொல்றான், என்ன நீ ஓகேவா, என் கூட மேட்சுக்கு ஓகே சொல்லிட்ட போல இருக்கு, இந்த டைம் கண்டிப்பா நான் உன்னை வின் பண்ணுவேன், என்னை வின் பண்ண விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுறான். அதுக்கு எதுவுமே பேசாம தன்னும் சரி அப்படியா ஓகே வெய் அப்படிங்கிற மாதிரி போனை கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் கீனை பார்த்துட்டே இருக்க கீன் அவன் கிட்ட கேட்கறான், உங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடந்ததுன்னு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே பேச ஆரம்பிக்கிறான். நான் கூட ஸ்டார்டிங்ல தாய்ப்பொண்ணு இவனும் கப்புள்ஸ் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன், பட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. தன் சொல்றான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னாவே ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அடிக்கடி ரெண்டு பேருக்கு இடையில சண்டையெல்லாம் வராது, எல்லாமே ஷேர் பண்ணிப்போம். பட் எப்பயுமே அவன் வந்து எனக்கு கீழே இருக்கிற மாதிரி நினைச்சிட்டே இருக்கான். அதாவது ஃபைட்டிங் வரும்போது நான் அவனை தோக்கடிக்கிற மாதிரி அவன் நினைச்சுக்கிறான். பட் நான் வேணும்னு பண்றதுல அந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேட்கும்போது கீனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி விடு, இது அப்புறம் பாத்துக்கலாம், உன்னோட பிரச்சனையை முதல்ல சால்வ் பண்ண, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், நாளைக்கு உனக்கு மேட்ச் இருக்குல்ல, ஸோ நான் தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீன் வேக வேகமா அவன் டிஷர்ட்டை போட்டுட்டான். பட் தன் போடலை. அட பாவி அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, சரி எனக்கு தூக்கம் வருது, குட் நைட், நான் தூங்குறேன், நாளைக்கு ப்ராக்டிஸ் இருக்குல்ல, நீயும் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு கீன் போய் படுத்துட்டான். தன் ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே அப்படியே அவன் பக்கத்துல வந்து அவனை ஹக் பண்ணிட்டு அப்படியே அவனோட ஷோல்டர்ல ஒரு கிஸ் பண்ணிட்டு அவனை ஹக் பண்ண மாதிரியே அவன் படுத்துக்கிறான். கீன் பையன் முழிச்சுதான் இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் மேட்சுக்கான அந்த டேவும் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வெயிட்லாம் செக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி செக் பண்ணிட்டு இருக்காங்க. கீனும் வெண்ணும் நின்று அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கீன் அதை பார்த்துட்டு அவன் கரெக்டாக இருப்பான் பாருன்னு சொல்கிறான். உனக்கு எப்படி தெரியும் அவன் வெயிட் கரெக்டாக இருக்கும்னு? எனக்கு தெரியும், நான் சொல்கிறபடி தான் இருக்கும் பாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, சரி ஓகே நீ சொன்னபடி தான் இருந்தது எல்லாம் ஓகே, நீ கொஞ்சம் அவனை பார்த்துக்கிறியா, நான் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன்னு வெண்ணு சொல்கிறான். அது வந்து அது வந்துன்னு சொல்லி கீனுக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, அவன் வருவான், வந்ததுக்கப்புறம் போட்டோ ஷூட் முடிஞ்சோன்னு நீ பார்த்துக்கோ, நான் போய் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வின் அந்த பக்கம் போகிறேன்னு சொல்ல கீனுக்கு தான் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு. அவனுக்கு ஒன்றுமே தெரியாது என்ன பண்ணுறதுன்னு, இவன் வேற விட்டுட்டு போனால் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது வந்து அது வந்துன்னு சொல்ல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவனுக்கே எல்லாமே தெரியும்ல, நான் போயிட்டு வந்துடுறேன் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வேகமாக அவன் போயிட்டான். இவன் அப்படியே அங்கே இருக்கிற தன்னை பார்த்துட்டே இருக்க அடுத்து அந்த பக்கம் நம்ம விண்ணு பையன் போய் பார்த்தா அங்கே அட்டும் அப்பாவும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு நிற்கிறாங்க. நீ எதுக்கிட்ட தன்னை விட்டுட்டு வந்தான்னு அப்பா கேட்குறாரு. அப்பா அங்கே கீன் இருக்கான், அவனுக்கு எல்லாமே தெரியும், அவனால் ஹேண்டில் பண்ணிக்க முடியும், நான் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கத்தான் வந்தேன் அவனுக்குன்னு சொல்ல, கூல்ட்ரிங்க்ஸா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க அவனுக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸாக ஆர்டர் பண்ணிட்டு இருக்கான். ஸோ பக்கத்தில் இருக்க ஆட்டோ வந்து எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் வேணும்னு ஒரு ஒரு ஸ்நாக்ஸும் பார்த்துட்டே இருக்க அப்பா நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போயிட்டாரு. இந்தா இந்த ட்ரிங்க் நான் உனக்கு தான் வாங்கணும்னு அட்கையில் கொடுக்க எனக்காங்கிற மாதிரி பார்க்குறான். உனக்கு இது ரொம்ப முக்கியம் இல்லை, உனக்கு இது பிடிக்கும்னு ஒரு டைம் என்கிட்ட சொன்னில, உனக்காக தான் வாங்கினேன் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க அதை பார்த்தோன்னே ஆட்டு பையனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. வாங்கிட்டு சிரிச்சுட்டே அப்படியே அந்த பக்கம் போக வின் அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பே பண்ண வேண்டியதெல்லாம் பே பண்ணிட்டு திரும்பி பார்த்துட்டே இருக்கான் இவன் போறதையே. சேம் டைம் அடுத்து உள்ள ரூம்ல தான் காட்டுறாங்க. அங்கே போட்டோ ஷூட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே தண்ணி உட்காந்துருக்க கீழே நின்றுட்டு இருக்கான். இந்தான்னு சொல்லி தண்ணி ஓப்பன் பண்ணி கொடுக்க அதையும் குடிச்சிட்டான். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க எனக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ணி விட முடியுமான்னு சொல்லி கேட்க, மசாஜா நானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆமாம் எனக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடு, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல, நம்ம பையனுக்கு தான் மசாஜ் எல்லாம் ஒன்றும் தெரியாது, என்னடா பண்ணுவேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். ட்ரை பண்ணுன்னு சொல்ல அவன் காலை லைட்டாக இப்படி ஏதோ தடவிட்டு இருக்கான். உன்னோட மொத்த சக்தியுமே போட்டு ஃபோர்ஸாக பண்ணுன்னு சொல்ல அவனும் சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். இன்னும் கொஞ்சம் மேலே இன்னும் கொஞ்சம் மேலேன்னு சார் கொஞ்சம் வேற மாதிரி டர்ட்டி மைண்ட்ல பேச ஆரம்பிக்கிறாரு. தன் இப்படி பேசும்போது கீனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. யூஸ்ஃபுல்லாக மசாஜ் பண்ணும்போது இப்படி தான் பண்ணுவாங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் இப்படி தான் பண்ணுவாங்க ஏன்னு சொல்லி கேட்க அப்படியே அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். அவனால சுத்தமாக மசாஜ் எல்லாம் பண்ண முடியல, ஒரு மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்க அங்கே பார்த்தா அட்டுவும் அப்பாவும் வந்து நிற்கிறாரு. பேச்சு வந்தவனே கேட்குறாரு என்னடா நடக்குதுன்னு. ஒன்றும் இல்லை அவனுக்கு மசாஜ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே அப்படியே கீ நிற்க, சரி நீ போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா, அட்டு இதெல்லாம் பார்த்துப்பான், போய் தன்னுக்கு மசாஜ் பண்ணி விடுறான்னு அட்கிட்ட சொல்ல அவனும் சரி ஓகேன்னு சொல்லி ஆயில் எடுத்து அவன் பாட்டுக்கு மசாஜ் பண்ணிட்டு இருக்கான். கீழே இதை நின்று பார்த்துக்கிட்டே இருக்கான். அங்கிள் பேச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு, இந்த டைம் கண்டிப்பாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, இந்த டைம் மட்டும் நீ அவனை வின் பண்ணிட்டா கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு போயிடுவேன் ஓகேவா அப்படின்னு சொல்ல, என்னால் முடிஞ்சதை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் ஓகே சொல்கிறான். நான் ஹேண்ட் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே இந்த பக்கம் ஓடி போக அடுத்து இங்கே ஃபைட்டு டீப்பாக போயிட்டு இருக்கு. மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டு இருக்கு. அங்கே இருக்கிற எல்லாரும் மாற்றி மாற்றி தண்ணு மேலேயும் கொஞ்சம் பேர் பெட் கட்டுறாங்க, தைப்பொன் மேலேயும் பெட் கட்டிட்டு இருக்காங்க. பட் வின் வந்து தன்னுக்கு தான் நிறைய பணம் கட்டுறான். லாஸ்ட் மேட்சே அவன் தான் வின் பண்ணான், அதனால கண்டிப்பா அவன் வந்து வின் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பக்கத்துல இருக்க அந்த ஆளு உண்மையா அவன் மேல உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா எனக்கு அவன் மேல நிறைய நம்பிக்கை இருக்கு, ஸோ அதனால நிறைய பணம் நான் பெட் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சுத்தி இருக்க எல்லாரும் தைப்பொனுக்கும் மாத்தி மாத்தி பணம் பெட் கட்டிட்டே இருக்காங்க. அடுத்து இங்க உள்ளதான் காட்டுறாங்க, அந்த மெடிக்கல் செக்அப் மாதிரி காட்டி ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க போல. இன்ஜெக்ஷனோட டோஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா போடுங்க அப்படிங்கிற மாதிரி டைப்புன்னு கேட்கறான். எதுக்கு அதெல்லாம் போட முடியாது, அது போட்டா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்ல, இந்த மேட்ச் கண்டிப்பாக நான் வின் பண்ணியே ஆகணும், அதனால எனக்கு போடுங்கன்னு சொல்ல, சரி நான் இன்ஜெக்ஷன் போடுறேன், ஆனால் பக்கோனுக்கு இது தெரியக்கூடாது, அவருக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்கிறாரு. அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எனக்கு இன்ஜெக்ஷன் டோஸ் மட்டும் அதிகமாக போடுங்க, பட் இதை பற்றி நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தைப்புன்னு சொல்லிட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாரு. அந்த இன்ஜெக்ஷன் போட்ட அடுத்த செகண்ட் பார்த்தா தைப்பூனுக்கு அப்படியே நரம்பெல்லாம் மேலே வர்ற மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி காட்டுறாங்க. அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி பவர் வந்துருச்சான் அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம். ஸோ அவங்களுக்கான அந்த செக்கப்பு எல்லாமே முடிஞ்சது போல. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து மேட்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ அங்கே மேட்ச்க்கான அனௌன்ஸ்மெண்ட்டு, ரெண்டு டீமும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல நிற்கிறாங்க. ஃபைட் அங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. தைப்பூன் பார்க்கறக்கே இப்போ ஃபேஸ் டோட்டலாக மாறி இருக்கு. அப்புறம் தன்னோட தலையில ஏதோ ரிப்பன் மாதிரி இருக்கு, அதை எடுத்துட்டு பேச்சு ஆல் the best, நல்லா பார்த்து வின் பண்ற அப்படின்னு சொல்றாரு. தைப்பொண்ணுக்கும் அதே மாதிரி பக்கம்னு தான் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மேட்ச் எப்படி டீப்பாக போயிட்டு இருக்கு, பார்த்து நடந்துக்கோ, நீ தான் வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு சொன்னது அப்படியே அங்கே தன்னுக்கு ஞாபகம் வருது. ஸோ அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். ஸோ ஃபைட் வந்து கொஞ்சம் டீப்பாக போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தா ஒருத்தன், அதாவது நம்ம தண்ணு வந்து நல்லா தைப்புண்ணை போட்டு அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. தைப்புண் என்னதான் அந்த பவர் இன்ஜெக்ஷன் போட்டால் கூட அவன்கிட்ட பவர் கம்மியாக தான் இருக்கும் போல, அவன் நல்லா முதல்ல அடி தான் வாங்குறான். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நம்ம தன் அடி வாங்குறான். அதாவது தைப்புன் ஃபர்ஸ்ட்லாம் இப்போ போன மேட்ச்லலாம் அவ்வளோ அடிச்சிருக்க மாட்டான், இந்த டைம் கொஞ்சம் ரொம்ப அடிக்கிறான் போல, ஓரளவுக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் தன் தான் வின் பண்ணான். செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் அப்படியே டீப்பாக ஃபைட்டு போய்கிட்டே இருக்குது. ஸோ மேட்ச் ரொம்ப டீப்பாக போக ரெண்டு பேரும் அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. தைப்புன் நல்லாவே கீழே விழுந்துட்டான் இவன் அடிச்ச அடியில். ஸோ எந்திரிக்க மாட்டான்னு பார்த்தா அப்பதான் சாருக்கு வந்து அந்த இன்ஜெக்ஷனோட பவர் வேலை செய்யுதான். நரம்பெல்லாம் அப்படியே எந்திரிச்சு டக்குன்னு எந்திரிச்சு மறுபடியும் சண்டை போட வந்துட்டான். ஸோ ரெண்டு பேருக்கு இடையில டீப்பாக ஃபைட்டு போயிட்டே இருக்கு. ஒரு வழியாக அந்த ஃபைட்டு பார்த்தீங்கன்னா டைல தான் முடிஞ்சுது, யாரும் கீழே விழுகல. ஆனால் டைம் அப் முடிஞ்சுது. ஸோ நல்லா விளையாண்டது நம்ம தன்னு தான். ஸோ தன்னு தான் வின் பண்ண போறேன்னு எல்லாரும் தன் தன்னு கத்திக்கிட்டே இருக்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு அங்கே வந்துட்டாங்க. ஸோ ஜட்ஜஸ் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் படி வின் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்க்க தன்னு தான் தன்னு தான் சொல்லி எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவன் தான் ரொம்ப தைப்புண்ணை போட்டு அடிச்சான். தைப்புண் ரொம்ப அடி வாங்கிட்டு தான் இருந்தான். திடீர்னு பார்த்தா வின் பண்ணது தைப்புன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஒண்ணுமே புரியல. அப்படி யோசிச்சுட்டே தன் நிக்க ஓடி போய் தைப்புன்னு அப்படியே தன்னை ஹக் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் டைம் உன்னை நான் பீட் பண்ணியிருக்கேன்ல, ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வின்னிங் மூமெண்ட்ல போயிட்டு இருக்க தன்னுக்கே ஷாக்கா இருக்கு. இருந்தாலும் அவன் எதையும் காட்டிக்கல. பட் வின்னுக்கு தான் எல்லாமே லாஸா போயிடுச்சு, ஐயோ என் பணம் போயிடுச்சு பணம் போயிடுச்சுன்னு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க பக்கத்துல இருக்க ரெண்டு பேர் விடுறா விடுறா மேட்ச் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண வினு ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான். என் பணமெல்லாம் போச்சு என் பணமெல்லாம் போச்சுன்னு. பட் கீனுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, கண்டிப்பா இதுல ஏதோ ஒன்று இருக்கு, பார்ஷியாலிட்டி பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமா பக்கோன் கிட்ட வந்து பேசுறான். நீங்க ஏன் வேணும்னு தான் இந்த மாதிரி பண்ணீங்களா, நீங்க ஜட்ஜஸ் பணம் கொடுத்து வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்கீங்க, அதனாலதான் இந்த மாதிரி நடந்தது, கண்டிப்பா தன் தான் வின் பண்ணியிருப்பான்னு சொல்லி ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்க ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்களோ அந்த முடிவு தான் ஃபைனல். ஸோ இதுக்கப்புறம் நீ என்ன பேசினாலும் அது வேஸ்ட், நீ என்னதான் பேசினாலும் அவங்களோட டிசிஷன் தான் ஃபைனல், அதனால இதை பத்தி பேசுறதை விட்டுட்டு பேசாம போறியா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும்னு சொல்ல வேணாம் விட்டுரு, இதுக்கப்புறம் இதை பத்தி பேசுறது வேஸ்ட்டு, பரவாயில்ல விடு, இந்த மாதிரி கேம்னு இருந்தா ஒரு டைம் வின் பண்ணுவாங்க தோப்பாங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன் அவனை இழுக்கிறான். அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இங்க பாரு, உன் மனசாட்சிக்கு தெரியாது யாரு வின் பண்ணா இல்லைன்னு நான் அப்பயே பார்த்தேன். அந்த ஜட்ஜஸ் வந்து லைட்டா கண்ணை காட்டினாரு. ஸோ அப்பவே பக்கோனை பார்த்து கண்ணை காட்டும் போது நான் நினைச்சேன் இந்த ரிசல்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. ஸோ அதில் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து வேணும்னே உன் பேர்ல போட்டிருக்காங்க. உன் மூஞ்சில இருக்க காயத்தை பார்த்தாவே தெரியல நீ எவ்வளோ அடி வாங்கியிருக்க, தன் எவ்வளோ அடிச்சிருக்கான்னு, அதே தெரியும் யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே அப்படியே கீன்னு இருக்க கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுச்சு. பேசாம இருடான்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்காக போறான் தான். ஸோ இன்டர்வியூல எல்லாரும் எப்படி சார் நீங்க தோத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இது வந்து கேம் தானே, ஸோ ஜட்ஜை என்ன பண்ணாலும் அதை நான் ஏத்துக்கிறேன், எந்த தப்பும் கிடையாது இதுல, பரவாயில்ல ஒரு டைம் வின் பண்ணி இன்னொரு டைம் தோத்து போறது சகஜம் தாங்கிற மாதிரி கேஷுவலா இன்டர்வியூ கொடுக்குறான். பட் கீனுக்கு தான் அப்படியே கடுப்பா இருக்கு. அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். எதுக்குடா நீ ஃபீல் பண்றங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். பட் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ரிசல்ட் தான். எல்லாருக்குமே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குச்சு, என்னடா எல்லாமே ரிசல்ட் இப்படி மாறிடுச்சு, கண்டிப்பா வின் பண்ணுவான்னு நினைச்சோமேன்னு எல்லாரும் புலம்பிட்டு இருக்காங்க. கீனுக்கு இதை பார்க்க பார்க்க கண்டிப்பா பார்ஷியாலிட்டி தான் நடந்திருக்கு, இந்த மாதிரி தன் வந்து தோத்து போக மாட்டான்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தன் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க இப்பயும் கீனுக்கு அப்படியே கடுப்பா இருக்கு. கீன் அப்படியே நின்றுட்டு இருக்கான். எதுக்கு இப்படி இருக்க நீன்னு சொல்லி கேட்க ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கான். நீ ஏன் இந்த மாதிரி யோசிக்கிற, இது ஜட்ஜஸ் எடுத்த முடிவு, ஸோ இதை நம்ம மாத்தணும்னு ட்ரை பண்ணக்கூடாது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் ஓகே தான், நீ தான் அப்செட்டா இருக்க, கொஞ்சம் பேசாம இரு, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்ல எனக்கு ஒன்றும் பசிக்கலைங்கிற மாதிரி முறைச்சிட்டே கீன் இருக்கான். எனக்கு பசிக்குது, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் இன்னைக்கு சாப்பிட போறோம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அவனை கன்வின்ஸ் பண்றதுக்காக தன் பேசிட்டே இருக்க கீனுக்கு புரியுது. சரி வா போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. தனியா போய் ரெண்டு பேரும் சாப்பிட்றக்காக ஒரு ஹோட்டல்ல உட்காந்துருக்காங்க. தன்னுக்கு அதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த அட்மாஸ்பியர்லாம் பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேரும் டேட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல்னு சொல்ல, போதும் போதும், எப்படி உன்னால இதை கேஷுவலா எடுத்துக்க முடியுது, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா நீ தோத்து போனதுன்னு சொல்ல, மேட்ச்ல இதெல்லாம் சகஜம்தான்டா, எதுக்குடா அதையே நினைச்சிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இரு சரியா, பாத்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் எனக்கு அப்செட்டா இருக்கு, கண்டிப்பா நீ வின் பண்ணிடுவேன்னு நான் நினைச்சேன்னு சொல்லி கீன் ஃபீல் பண்றான். அதுக்கு அவனை பார்த்து சிரிச்சுட்டு உடனே தன் சொல்றான், இதெல்லாம் கேம்ல சகஜம்தான், நீ இதை பத்தி எல்லாம் யோசிக்க வேணாம், நம்ம தேவையில்லாம போய் பிரச்சனை பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்னு சொல்ல மறுபடியும் அவனுக்கு அப்செட்டா இருக்கு. இப்படியே நீ அப்செட்டா இருந்தா என்ன பண்றது, அது இல்ல எல்லாரும் சாப்பிட வந்திருந்தா ஒன்னா வந்தா நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, எனக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கதான் பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தன் அவனை பார்த்து சொல்றான். அதை கேட்டுட்டு டக்குன்னு கீனுக்கு லைட்டா வெக்க வந்துருச்சு. அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இதுக்கு மீனிங் என்னன்னு அவனுக்கு புரியல, பட் நமக்கு புரிஞ்சிருச்சு இவனுக்கு இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங் வந்த மாதிரி இருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருந்ததுல அதுலயே தெரிஞ்சிருச்சு தம்பி ப்ரப்போஸ் பண்றாருன்னு. ஆனா கீனுக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல, அவன் பாட்டுக்கே கேஷுவலா இருக்கான். சரி ஓகே எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு, இதுக்கப்புறம் எங்க போலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே வந்துட்டே இருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ஒரு மால் மாதிரி இருக்கு. ஸோ அங்கே வரும்போது ஒரு பொம்மை இருக்கு. அந்த பொம்மையை பார்க்கும்போது தன்னுக்கு அந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படியாவது அந்த பொம்மை வாங்கலான்னு சொல்லிட்டு அந்த காயின் போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்குறான். பட் அங்கே இருக்கவங்க சார் இதில் வந்து நீங்கள் காயின் போட்டு எடுக்க முடியாது, அங்கே ஹை ஸ்கோர் எடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலான்னு சொல்ல அங்கே ஒரு பஞ்சிங் பேக் இருக்குது, அதை பஞ்ச் பண்ணணுமா, யாருக்கு ஹை ஸ்கோரோ அவங்க வந்து இந்த பொம்மையை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே, சரி ஓகே விடு நான் எடுத்துறேங்கிற மாதிரி வாடா போலான்னு சொல்லி வேகமாக போகிறான் கீன்னு. அவன் போன வேகத்துக்கு கண்டிப்பாக ஹை ஸ்கோர் எடுத்துருவான்னு பார்க்க முதல்ல ஒரு குத்து குத்துறான். பட் சுத்தமாக அவனால முடியல, ஐயோ கை வலிக்குதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டா, ஹை ஸ்கோர் வரல. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பாக்ஸர் சார் தான் பக்கத்துலேயே இருக்காருல்ல, எப்படி ஹை ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னு, அதாவது எப்படி பேக்கில் பஞ்ச் பண்ணணும்னு சொல்லி இவன் டீச் பண்ணுறான். ஓ இப்படி கை வச்சுக்கணுமா, சரி ஓகே ஓகே, அப்புறம் இப்படி கை வச்சுட்டு எப்படி குத்தணும்னு சொல்லி ஒன்று ஒன்று கேட்டுட்டு இருக்கான். அவனும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க, சரி ஓகே இதே மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணி எப்படியாவது நான் பஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி பஞ்ச் பண்ணேன். அப்பயோ ஹை ஸ்கோர் வரல, கை தான் வலிக்குது. ஐயோ அம்மா ஏன் கை வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்ல, ரொம்ப வலிக்குதான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆனால் நீ ஊதி விட்டால் சரியாயிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டுட்டு தன்னுக்கு லைட்டாக ஸ்மைல் வந்துருச்சு. அப்படியே கையை எடுத்து லைட்டாக ஊதி விடுறான். இவனுக்கு பண்ணுறதை பார்த்தா சீரியஸ்லி காமெடியாக தான் இருக்குது. அப்புறம் அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, சரி தள்ளு இப்போ நான் பண்ணுறேன் பாருன்னு சொல்ல, நம்ம பாக்ஸர் பையன் சும்மா இருப்பானா, அவனே ஒரு பாக்ஸர், அவனால் ஹை ஸ்கோர் எடுக்க முடியாதா, அதுவும் இல்லாமல் டாப் பாக்ஸர் வேற. ஸோ ஒரு பஞ்ச் பண்ண டக்குன்னு ஹை ஸ்கோர் வந்துருச்சு, பொம்மையை கொடுத்துட்டாங்க. அப்பா இந்த பொம்மை ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கீன்னு சொல்ல, உனக்கு பிடிச்சிருக்கா? ஆமாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இது மறக்கவே மாட்டேன்னு தெரியுமா, அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு அது பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் அந்த பொம்மையை வச்சுட்டு அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே இப்போ போகலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறம் ஆட்டை தான் காட்டுறாங்க. அட்டோட சிஸ்டருக்கு இப்போ ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹார்ட்டு சீக்கிரமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ண போகிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த பாப்பாவுக்கு. இப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்ல, எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்கா ஆட்டுக்கும். எப்படியோ சீக்கிரமாக நான் சரியாயிருவேன்னு சொல்லிட்டு இருக்கேன், சீக்கிரம் சரியாயிருவேன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே ஆட்டு வெளியே வரான். கூட இன்னும் இருக்கான். என்ன இந்த ஹாஸ்பிட்டல் அவளுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு, எல்லாம் ஓகே தான், பட் எல்லாரும் ஹெல்ப் பண்ணனால தான் எல்லாம் என்னால் முடிஞ்சுது, தனியாக என்னால் எதுவும் பண்ண முடியல, என் கூட இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, இதுக்கெல்லாம் எதுக்கு thanks சொல்கிற, உன் தங்கச்சிக்கு சரியாயிடுச்சுன்னா நீ அந்த மசாஜ் வேலைக்கெல்லாம் போக வேணாம், ஃபுல் டைம் பாக்ஸரா கேம்ப்லேயே இருந்தால் போதும், எனக்கு அந்த வேலை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன், என் தங்கச்சி மட்டும் க்யூர் ஆகி வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு அதிகமாக பணம் தேவைப்படாது, நானும் ஃபுல் டைம் பாக்ஸராக உன் கூடயே அங்கேயே இருப்பேன்னு சொல்ல, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, சரி வா போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிட்டு போகிறாங்க. சீரியஸ்லி இவனுக்கு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறானுங்களா இல்லை ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்டான்னு தெரில. இவனுக்கு பண்ணுற ரியாக்ஷனை பார்த்தா லவ் பண்ணுற மாதிரி இருக்குது, பட் மற்றவங்க முன்னாடி வந்து இவங்க எந்த ரியாக்டுமே பண்ணாமல் இருக்காங்க. கீன் அவன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு அவனோட திங்ஸ்லாம் பேக் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கான். கூட வந்து தன்னும் போகிறான். போகும்போது அந்த சொர்ணாக்கா ஆப்போசிட்ல வருது. ஏய் கீ நீயாடா, பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்ல, அமைதியா உங்கள் பணத்தை தான் திரும்ப கொடுத்துருவேன்னு சொல்கிறேன்ல, பணத்தை கொடுத்துருவியா, என்னடா வளர்ற, ஆல்ரெடி உன் பணம் எல்லாத்தையும் செட்டில் பண்ணியாச்சு, எல்லாமே முடிஞ்சுதுன்னு சொல்லி சொர்ணாக்கா சொல்ல ஷாக்கா இருக்கு.
என்னங்கிற மாதிரி கீன் பார்க்க பணத்தெல்லாம் கொடுத்தது தன் தான். தன்னை பார்த்து பரவாயில்லடா, உன்னோட ஆளை பத்திரமா நீ பாத்துக்கிற, இப்படியே இருந்தா எனக்கும் நல்லதுதான், சரியா நான் வரட்டான்னு சொல்லி வேணும்னே கீனோட கணத்தை பிடிச்சி ஒரு கிளி கிள்ளிட்டு தன்னு மேல ஒரு உரச உரசிட்டு அந்த லேடி அந்த பக்கம் போக இதை பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் கடுப்பா இருக்கு. கீனுக்கு தன்னை தான் பணம் கொடுத்தான்னு அது வரைக்கும் தெரியல. அப்பதான் தெரியுது இவன் பணம் கொடுத்து கடன் எல்லாம் முடிச்சிட்டான்னு. அதை கேட்டுன்னு அவனுக்கே ஷாக்கா இருக்கு. என்ன சொல்றாங்க அவங்க, நீ எல்லா பணத்தையும் கொடுத்துட்டியான்னு சொல்லி கேட்க, ஆமா இப்ப நீ கடன் இல்லாம நிம்மதியா இருக்கலாம், ஒரு ப்ராப்ளம் இல்லை, விடு பாத்துக்கலாம் வா போலான்னு சொல்ல மேல ரூமுக்கு போய் பார்க்க ரூம்ல எல்லாம் கலைஞ்சுதான் கிடக்கு. இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்காக நீ எதுக்கு பணம் கொடுத்த அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றான் கீன். அதெல்லாம் பரவாயில்ல விடு, எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, வேணா ஒன்று பண்ணுறேன், எனக்கு எப்போ வேலை கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக உன் கடன் எல்லாத்தையும் நான் திரும்ப கொடுத்துருவேன். இப்போ கடனெல்லாம் அடைச்சிட்ட உன்னை யாரும் துரத்த மாட்டாங்க, அதுக்காக நீ கேம்பில் ஸ்டே பண்ண மாட்டியா, நீ வேற பக்கம் போயிடுவியா அப்படிங்கிற மாதிரி தன் கேட்குறான். அதை கேட்டோன்னே ஒரு மாதிரி இருக்கு கீனுக்கு. உன்னை விட்டுட்டு எங்கடா போவேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே அமைதியாக இருக்க, ப்ளீஸ் நீ என் கூட இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, என்னோட பாய் ஃப்ரெண்டாக என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாத, என் பக்கத்துலேயே இருப்பியா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க அதை கேட்டோன்னே கீனுக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நான் இதுக்கப்புறம் கேம்பில் தான் இருக்க போகிறேன், நான் வேற எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்கிறான். அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் க்யூட்டான மூமெண்ட்ஸ் வருது. அதாவது லைட்டாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் கொஞ்சம் லேந்தியாக போயிட்டு இருக்க அன்னைக்கு மிஸ் ஆன மேட்ரை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே மேட்ரு கொஞ்சம் போயிட்டே இருக்கு. ஸோ ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இன்டிமேட்டாக இருக்க போகும்போது திடீர்னு நம்ம தன்னுக்கு ஒரு டவுட்டு. கீன் கிட்ட உனக்கு இதெல்லாம் ஓகே தானே, உனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி கன்ஃபார்ம் வேற பண்ணிக்கிறான். எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை ஓகேன்னு சொல்ல, இந்த பாக்ஸரை உன் பாய் ஃப்ரெண்டாக ஏற்றுப்பியான்னு சொல்லி கேட்க, எப்பயோ நான் ஏற்றுக்கிட்டேன்னா பாய் ஃப்ரெண்டா, நீ வாடா வேலையை முடிக்கலாங்கிற மாதிரி கீன் அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில எல்லாமே முடிஞ்சுது. இதுல மேட்ரு பண்ணும்போது கீனுக்கு லைட்டாக தும்மல் வேற வருது. தும்மல் வந்தோடனே டஸ்ட்டாக இருக்கு, அலர்ஜியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பரவாயில்ல விடுறாங்கிற மாதிரி தன்னை அவனை பார்க்குறான். இந்த மாதிரி ரொமான்டிக்காக இருக்கும்போது தும்மல் வர மாதிரி ஒரு சீரீஸ் பார்த்துருப்போம். அந்த சீரீஸ் என்னன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னோட ஃபேவரட்டான ஒரு சீரீஸ். ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம். ஞாபகம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆக்சுவலி அதை வச்சு தான் அந்த ஸ்டோரியே கடைசியில் ஃபினிஷ் ஆகும். ஸோ அதனால் எனக்கு இதை டக்குன்னு பார்த்தோன்னே அந்த சீரீஸ் தான் ஞாபகம் வந்தது. ஸோ இதோட இந்த எபிசோட அப்படியே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.